நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு இளநிலை பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், நகரமைப்பு திட்டமிடல் அதிகாரிகள் உட்பட இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு பேரை தேர்வு செய்ததில் பெரும் ஊழல் நடந்துள்ளது. இந்த சம்பவம் தமிழக அரசியலில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. காவல்துறை தரப்பிலிருந்து முதற்கட்ட விசாரணை இன்னும் துவங்கவில்லை. இந்நிலையில் திமுகவை விடாமல் துரத்துவது ஊழலில் உள்ள ஆரம்ப புள்ளிதான். சிக்கல் மேல் சிக்கல் திமுக தலைமைக்கு கொடுப்பதாக கூறப்படுகிறது. அமலாக்கத்துறை கடந்த ஏப்ரல் மாதம் நடத்திய சோதனையின் அடிப்படையில் சிக்கிய ஆவணங்களில் நூற்று ஐம்பது விண்ணப்பதாரர்கள் ரவிச்சந்திரன், மணிவண்ணன் உள்ளிட்டோர் வாயிலாக முறைகேடாக பணி நியமனம் பெற்றிருப்பது தெரியவந்துள்ளது. பதவிக்கு ஏற்ப இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை வசூலித்துள்ளனர். இது தொடர்பாக நேருவின் தம்பி ரவிச்சந்திரன் மற்றும் அவரின் உறவினர்கள் அவர்களது வீடுகளில் ஆவணங்களை பறிமுதல் செய்துள்ளனர். ரவிச்சந்திரன் வீட்டில் பறிமுதல் செய்யப்பட்ட பட்டியல் ஒன்றில் விண்ணப்பதாரர்கள் பற்றிய குறிப்புகள் இருந்தது. அவர்களிடமிருந்து பணம் வசூலிக்கப்பட்டது என்பதை அடையாளப்படுத்தும் விதமாக சில குறியீடுகளும் எழுதி வைக்கப்பட்டிருந்தன. தேர்வு முடிவுகள் வெளியிடப்படுவதற்கு முன்பே ரவிச்சந்திரன் மற்றும் மணிவண்ணனின் உதவியாளர்களின் வாட்ஸ்அப்பில் இருந்து தகவல்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மதிப்பெண்ணில் குளறுபடி செய்து தேர்ச்சி பெற வைத்த தகவலும் அதில் இடம்பெற்றுள்ளது. விண்ணப்பதாரர்களிடம் முன்கூட்டியே பத்து ரூபாய் நோட்டில் உள்ள எண்களை அவர்களிடம் தெரிவித்துள்ளனர். நாங்கள் அனுப்பி வைக்கும் நபர்களின் வாட்ஸ்அப் செயலியில் இந்த பத்து ரூபாய் படம் இருக்கும். அதை அவர் காண்பித்தால் எண்களை சரிபார்த்து அவர் தெரிவிக்கும் நிறுவனங்களின் வங்கி கணக்கிற்கு பணம் அனுப்பி வைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். மொத்த ஊழலும் அந்த பத்து ரூபாய் நோட்டை மையமாக வைத்தே நடந்துள்ளது. அந்த ரூபாய் நோட்டின் படத்தையும் அது தொடர்பாக நடந்த குறுஞ்செய்தி தகவலையும் திரட்டியுள்ளனர். இது பற்றி தமிழக காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளதாகவும் அமலாக்கத்துறை கூறியுள்ளது. வரும் நாட்களில் திமுகவுக்கு இது சிக்கலை கொடுக்கும் என நம்பப்படுகிறது. இந்நிலையில் தான் டாஸ்மாக் கடையில் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வசூலித்து பெரும் ஊழல் செய்ததாக டாஸ்மாக் தலைமை அலுவலகம் நோக்கி அமலாக்கத்துறை சோதனை செய்ததில் ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்ததாக தகவல் வெளியிட்டது. அதில் பத்து ரூபாய் அதிகமாக வாங்கியதும் முறைகேடாக பாட்டில் விற்பனை செய்ததாகவும் வெளியானது. உடனடியாக நீதிமன்றம் சென்று விசாரணைக்கு தடை கேட்டது. இப்பொழுது அமைச்சர் நேரு துறை ஊழலும் பத்து ரூபாயில் நின்றதால் திமுகவுக்கு பத்து ரூபாய் விவகாரம் விடாமல் சிக்கலை கொடுக்கும் என்றும் பத்து ரூபாய் விஷயத்தை திமுக எதனால் கடைபிடிக்கிறது என்பது தனி கோணமாக விசாரணை நடத்தினால் பெரும் சிக்கலை திமுக சந்திக்க கூடும் என்று கூறப்படுகிறது. senthilbalaji இப்போதுதான் வெளியே வந்து கொங்கு பகுதியில் வேலை பார்க்கிறார் என்றால் அடுத்ததாக விசாரணை வலயத்தில் அமைச்சர் நேரு சென்றால் தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் ஊழல் வழக்குகளுக்குள் நீதிமன்றத்தில் அடுத்தடுத்து வருவதால் இந்த தேர்தல் திமுகவுக்கு சறுக்கலை கொடுக்கும் என கூறப்படுகிறது.